அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. வீடியோக்குள் போவதற்குள்ள ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்துருவோம். நம்பர் ஒன், இப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்துலையோ வீட்லேயோ இருக்கீங்க. டெய்லி கேலண்டர் ஷீட் நம்ம நம்ம ஊரில் இருக்கும் தமிழ்நாட்டில். ஒன்று ரெண்டுன்னு ஏதோ போட்டிருக்குன்னா, பொதுவாக நம்மளுடைய பழக்கம் என்னென்னா, காலையில் எழுந்தோன்னா அந்த தேதி கிழிப்பு தான் நம்மளுடைய பழக்கமாக இருக்கும். இன்ஸ்டேடு அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை தானே. அதை நீங்கள் எப்படி பண்ணலான்னா, இரவு தூங்கும் போ தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த தேதி கிழிச்சிங்கன்னா நாளைக்கு பண்ணக்கூடிய ஒரு வேலை மிச்சமாகும். என்னடா இது, இது ஒரு சாதாரண விஷயம், இது என்ன பெரிய, இதனால் என்ன டைம் சேவ் ஆகும்னா, அது விஷயம் இல்லை. நம்ம மூளையை பழக்கப்படுத்துகிறோம், அந்த பிரெயினை ட்ரெயின் பண்ணுறோம். நாளைக்குன்ற விஷயம் நமக்கு கூடாது, இன்றைக்கி நாளைக்கு இதே போல் இன்னும் பத்து புதிய விஷயங்கள் நமக்கு தெரிய வரலாம். அப்போ நம்ம ட்ரெயின் ஆகிட்டோன்னா அந்த பிரெயின் ட்ரெயின் ஆன மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு இருக்காது. அதனால் தயவுசெய்து நீங்கள் இன்னிலிருந்து தூங்க போகிறீங்கன்னா, நான் உங்கள் வீட்டில் daily calendar daily sheet calendar இருந்ததுன்னா அதை கிழிச்சிட்டு தூங்க, தூங்க போகிறதுக்கு முன்னாடி. நம்பர் ரெண்டு, நான் இது ஒரு ரெண்டு முறை நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு மூன்று முறை. நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் கரண்ட்டு கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், உடனே நம்மளுடைய வீட்டில் வந்து மூணு ஃபேஸ் வருதா, கரண்ட்டு இபி சப்ளை இருக்கான்னு நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது வீட்டில் இருக்க பிள்ளைங்களை சொல்லி, இல்லை அவங்க வீட்டுக்காரங்க ஏங்க பக்கத்து வீட்டில் கரண்ட் இருக்கா பாருங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவோம். அது வந்து ஒரு பற்றாக்குறை மனநிலை. அதாவது என் வீடு தீப்பத்திக்குன்னா விஷயம் கிடையாது, ஆனால் பக்கத்து வீடும் தீப்பத்திக்குதா அப்படின்றது தான் அதோட விஷயம். நம்ம படுற கஷ்டம் நம்மளோட இருக்கட்டும், அடுத்த வீடுக்கும் அந்த கஷ்டம் இருக்கா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எண்ணத்தை தான் வந்து அது பிரதிபலிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இன்ஸ்டேடு உங்கள் வீட்டில் கரண்ட் இல்லையா, நீங்கள் ப்ரெயின் நீங்கள் வந்து இனிமேல் ட்ரெயின் பண்ணுங்க உங்கள் பிரெயினை. நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு மீட்டர்கிட்ட போயிட்டு கரண்ட் வந்திருக்கா, ஃபியூஸ் போயிருக்கான்னு செக் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எங்கள் வீட்டில் எல்லாமே சரியாக இருக்குது, ஏன் கரண்ட் வரல, அக்கா உங்கள் வீட்டில் கரண்ட் இருக்கா, அண்ணா உங்கள் வீட்டில் கரண்ட் இருக்கான்னு பக்கத்து வீட்டை செக் பண்ணால் தவறு கிடையாது. ஸோ இது கவனமாக நீங்கள் ட்ரெயின் ஆகணும். மூணாவது விஷயம், பொது இடங்களில் பொதுவாக ரயில்வே ஸ்டேஷன், இந்த ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம அது சி சினிமா தேட்டர்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட்கள் என்னமோ வந்து ரெண்டு காலையும் இப்படி மேலே தூக்கிட்டு அப்படி தான் பிறந்தாங்க போல் இருக்கு, ஆத்தா வயிற்றுலேருந்து அப்படி தான் வந்திருப்பானுங்க போல் இருக்கு. எல்லாருமே காலை தூக்கி இந்த ஃப்ரண்ட்டு சீட்டெலாம் வைக்கிறது. குறிப்பாக நான்லாம் ட்ரெயின்லலாம் வந்து பார்த்தோன்னா, அவன் வந்து காலை வைக்கிறது தவறு கூட தவறுன்னு சொல்ல மாட்டேன். அந்த செருப்போட வைப்பான், ஷூவோட வைப்பான் பார்த்தீங்களா. நான் சொல்லுவேன், இது பப்ளிக் பொருளுங்க, இது மாதிரி பண்ணாதீங்க. அவன் பண்ணுறான் இவன் பண்ணுறான், நீ பண்ணாதே, நான் எல்லாரையும் நான் இருக்கிற இடத்துல நீ பண்ணுற, பண்ணாதனா பண்ணாத, அவ்வளோதான். நம்ம ரஃபாக சொன்னாலே அவன் காலை இறக்கிடுவான், ரெண்டு நிமிஷம் முறைச்சி பார்ப்பான், போயிட்டு போட்டோம். ஆனால் எந்த சூழ்நிலையுமே நீங்கள் வந்து அந்த பொது இடங்களில் சேர் மேலே கால் வைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறுன்றதை புரிஞ்சுங்க. நீங்களும் வைக்கக்கூடாது, அடுத்தவங்களும் வைக்க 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 விடாதீர்கள். நாலாவது விஷயம், நேற்று நடிகர் விஜய் அவர்கள் நீட்டை பற்றி ரொம்ப அழகாக பேசியிருக்காரு. அவரோட கருத்தை நான் வரவேற்கிறேன். காரணம் வந்து நீட் வந்து இந்தியாவுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம், அது தேவையில்லாத ஆணின்னு தான் சொல்லுவேன். நீட்டால் வந்து ஏழை குழந்தைகள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. பணம் இருக்கவங்களாம் வந்து நீட்டு கோச்சிங் போய் ட்ரெயின் ஆகிடுறாங்க. பணம் இல்லாதவன் நீட் என்பது அப்போ க மருத்துவம் என்பது எட்டாக்கனியாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் அவர் கர அவருடைய அருமையான கருத்து வரவேற்கத்தக்கது. நீட் வந்து நிச்சயமாக நம்ம நாட்டுக்கு நல்லதல்ல. அதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. ஏற்கனவே சொன்னது போல தான், ஒரு மனிதனையும் ஒரு குரங்கையும் மரம் ஏறுன்னு போட்டி வச்சா குரங்கு தான் ஃபஸ்ட்டு வரும். ஏன்னா ம மனிதனால் முடியாது, ஸ்பீடாக முடியாது, ஏறவும் முடியாது. அப்போ குரங்குக்கு அது ஈஸி. அதே போல் தான் வந்து சிபிஎஸ்சியில் படித்த குழந்தைங்களுக்கு நீட் ஈஸி. ஸ்டேட் போர்டில் படித்த வெவ்வேறு சிலபஸில் படித்த குழந்தைங்களுக்கு நீட் என்பது வந்து சாதாரண விஷயம் அல்ல. இரண்டாவது வந்து ஏதோ அரசாங்க பள்ளியில் படித்த படித்தவங்க, ஸ்டேட் போர்டில் படித்த குழந்தைகள்லாம் மெடிசன் அப்படின்றது வந்து படித்து ஒரு ஆயிரம் பேரை கொலை பண்ண மாதிரி நம்ம ஆட்கள் பேசியிருக்காங்க. அப்படி கிடையாது. அவங்க படிப்புன்றது படிப்பு தான். இதை மக்கப் பண்ணி பண்ணாங்களோ என்னெல்லாம் தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் டாக்டர் ஆனதுக்கப்புறம் நல்லா படித்து நல்லா டாக்டராக எவ்வளோ பேர் இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் வந்து இதனால் வந்து ஏழை குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ச அரசு கட்டணத்தில் வந்து படிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கேபிட்டேஷனாக வாங்கிட்டு இருந்தாங்க ப்ரைவேட் காலேஜ் தான். இப்போ இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஃபீஸ் பே பண்ணுற அளவுக்கு இருக்குது மாதம் மாதம் கவர்மெண்ட் கோட்டாவில். அதுக்கு அவன் கேபிட்டேஷனே இப்போ நீங்கள் லீகலைஸ் பண்ணியிருக்கீங்க, அதான் உண்மை. NEET hundred percent to be abolished. வேணால் அது பிஜிக்கு வேணால் நீட் வைக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்டுக்கு வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் நீட் வைக்கிறது தவறு கிடையாது. யூஜிக்கு நீட் என்பது தேவையில்லாத ஆணி. அதை மோடி சர்க்கார் வந்து அதை பிடுங்கியே ஆக வேண்டும். அப்புறம் என்னுடைய அம்மா வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து கட்டாயம் இருக்கணும் ஆஃப்டர் அந்த ரெண்டாவது சர்ஜரி முடிஞ்சதுனால. நான் இன்ஃபேக்ட் வந்து நிறைய பேர் நான் வந்து வந்து பார்க்கலாம் சொன்னாங்க. இது வந்து இப்போ எங்கள் அம்மா பார்க்குறது பெரிய வேலையாக, வரவங்களை வந்து காப்பி போட்டு போன்விட்டா போட்டு ஹார்லிக்ஸ் கொடுத்து அவங்கள பழம் வெட்டி சோறு போடுறது வேலையா? அதனால் நான் யாருமே வர வேணான்னு சொல்லிட்டேன். வந்து அவங்கள மேனேஜ் பண்ணுறது, அப்புறம் அவங்கள போய் வழி அனுப்புறது, அவங்களுக்கு பஸ் டிக்கெட்டு ட்ரெயின் டிக்கெட் எடுத்து கொடுக்குறது நம்மளால் முடியாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து யாருக்கும் நான் இன்ஃபார்ம் பண்ணல. நேற்று காலைல ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது இப்போ வீட்டுக்கு போய்ட்டால் ஃபிசியோ வந்து ஒரு பதினஞ்சு நாள் கொடுக்கணுமே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். டக்குன்னு ஒரு டாக்டர் வந்தாங்க, உள்ளே வராங்க. அந்த பொதுவாக அந்த ஹாஸ்பிட்டலில் டோர்ஸில் தாப்பால் இருக்காது, தட்டிட்டு உள்ளே வராங்க. சொக்கலிங்கம் சார் நீங்கள் எங்கே அப்படின்னாங்க. இது எங்கள் அம்மா என்ன, அப்படியா பாட்டி மருமகளை பற்றி பேசினாங்க, பேரனை பற்றி பேசினாங்க, பேத்தியை பற்றி சொன்னாங்க, உங்களை பற்றி சொல்லி அப்படின்ட்டு. அப்போ எங்கள் அம்மா சொல்கிறாங்க அந்த டாக்டர்கிட்ட, என் பையன் அவனை பற்றி யார்ட்டையும் பேச விட மாட்டான் அப்படின்னு சொன்னோடனே, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டோடனே, அவங்க ஆக்சுவலாக வந்தவங்க ஃபிசியோ டாக்டர். அவங்களோட சித்தியை நல்ல பழக்கம் உண்டு. என்னோடய ஃபாலோயர் அந்த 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 ஃபிசியோ டாக்டர் என்கிட்ட ஒரு முறை வேலை கேட்டு வந்தவங்க தான்.
அப்போ நான் ராமச்சந்திரா காலேஜுக்கு நான் சொன்னேன் நான். அப்போது நான் அந்த டாக்டரை பார்த்தோன்னே அப்புறம் பேசிட்டு ரொம்ப மகிழ்ச்சி, அப்புறம் இது மாதிரிலாம் இது ஃபிசியோ வீட்டிலனா நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது நீங்கள் இயற்கையோடு இணைந்து வாழும்போது, இன்லைன் வித் நேச்சர் அப்படின்ற ஒரு லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணும்போது நீங்கள் எதிர்பார்க்குற விஷயத்துக்கு உடனடியாக ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த பிரபஞ்சத்திற்கு உண்டு. இது வந்து ஒரு எட் அனதர் கிளாசிக் எக்ஸாம்பிள். நன்றி இந்த பிரபஞ்சத்திற்கு. அண்டு நம்ம சப்ஜெக்ட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, என் நண்பர் கதிரேசன் அவர்கள் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். பெருமாள் வந்து பெயர் சொல் தான், ஆனால் ஆண்டாள் என்பது வினை சொல் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அவர் பதில் சொல்றார். பொதுவாக பெருமாள் கோயிலில் நீங்கள் சம்பிரதாயம்லாம் பார்த்தீங்கன்னா தாயார் தான் பிரதானம், அது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் திருப்பதி போனால் கீழே வந்து தாயாரை பார்த்து தான் மேலே போகணும். எந்த கோயிலில் வந்து பெருமாளை பார்க்கணும் கூட தாயார் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்போது நீங்கள் வந்து வீட்டில் கூட ஏதாவது ஒரு விஷயம், சின்ன விஷயம்னா கூட அம்மா தான் வந்து முன்னெடுக்கணும். அப்படின்னும்போது அந்த கமாண்டிங் ஆஃபீஸர் வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதர் தான், அம்மா தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன தான் வந்து ஒரு ஒரு நார்மலான ஒரு பிராமின் லைஃப்பில் வந்து ஒரு வீட்டு வாடகைக்குன்னு ஒரு இடத்துல வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அந்த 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 பிராமின் ஃபேமிலியோட ஹெட் அந்த ஆண் வந்து சொல்லிடுவார், அக்ரிமெண்ட்லாம் ஓகே, இதான் இது, இதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம். ஆனால் ரெண்ட்டு அந்த டெபாசிட் மட்டும் அந்த அட்வான்ஸ் மட்டும் எங்கள் வீட்டு அம்மாக்கிட்ட பேசிங்க, எங்கள் ஹோம் மினிஸ்டர் பேசிங்க, எங்கள் எங்களுடைய மனைவிக்கிட்ட பேசிங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் வந்து அந்த உச்சக்கட்ட கம்பீரம். இந்த இடத்துல பெருமாள் என்பது பெயர் சொல்ல, ஆண்டாள் என்பது வினை சொல்லலாம். பெருமாள் வந்து பிளானிங் தான், ஆண்டாள் தான் வந்து எக்ஸிக்யூட்டர் அப்படின்றதுக்காக சொன்னார். ஏன் இதை அவர் என்கிட்ட சொன்னார்னா, சொக்கலிங்கம் நீங்கள் வந்து இந்த ஆண்டாள்ன்ற பேரை முன்னே சேர்த்ததுனால உங்களோடது எல்லாமே வந்து செயல் தான், ஆக்ஷன் தான், நோ டிஸ்கஷன், நோ வெட்டி பேச்சு அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக அதை சொன்னார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவர் சொன்னது போல் சொக்கலிங்கம் நீ வந்து ஏபிசி என்பது சொல்லல்ல செயல் என்கின்ற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்ஃபேக்ட் வந்து அந்த தாயார் விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துலாம் பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேர் வந்து அவசர அவசரமாக சாமி கும்பிடணுன்னா பெருமாளை பார்க்கணுன்னா லேட் ஆகும். ஆனால் தாயாரை மட்டும் பார்த்துட்டு போனால் கூட அது கூட போதும். ஏன்னா அவளர்களால் அவன் தாழ் வணங்கி தான் வைஷ்ணவத்துடைய ரூல் ஆஃப் the கேமே. அப்போது அந்த வகையில் ஒரு இந்த தாயார் பேர் நம்ம கூட சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய எக்ஸிக்யூட்டராக இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எனக்கு கண்டுபிடித்து சொன்ன எங்கள் ஐயா கதிரேசன் அவர்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி.
பணம் சேர இவைகளெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க, பணம் சேர இவைகளெல்லாம் செய்யக்கூடாது. பணம் மட்டுமே வாழ்க்கையில் அல்ல, ஆனால் பணமின்றி வாழ்க்கையே இல்லை. இதுதான் உண்மை. ஸோ அப்போ பணம் நம்மக்கிட்ட சேரணும், பெரிய அளவில் சேரணும், பெரும் பணத்தை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. என்ன விஷயம்லாம் செய்யக்கூடாது? தவணை முறையில் பொருள்களை வாங்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு நீங்கள் வந்து ஒரு டீ கடை வச்சுருக்கீங்க, ஒரு டிவி சுட்டி வாங்கணும் இல்லை சைக்கிள் வாங்கணும்னா தவணை முறையில் வாங்கலாம். ஏன்னா அது உங்களுக்கு முதலீடு, தவறு கிடையாது. நீங்கள் இதே வந்து என் வீட்டில் வந்து ஐம்பது இன்ச்சு டிவி வேணும், அறுபது இன்ச்சு டிவி வேணும்னா அதனால் எந்த யூஸும் கிடையாது. அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டு. அது நீங்கள் தவணையில் வாங்குறீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. தவணை என்பது நம்முடைய தொழிலுக்கு ஓகே, என்டர்டெயின்மெண்ட்க்கு அது இருக்கக்கூடாது என்பது, நம்முடைய சு சுகங்களுக்கு அது காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்றதான் விஷயம். ஸோ இன் ஓவரால் சென்ஸ் தவணை முறை என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வீட்டில் அடியோடு விட வேண்டும். நம்ம ரெண்டு, கடன் வாங்கக்கூடாது. வாங்கும் அதாவது கடன் வாங்கக்கூடாது, ஆனால் வாங்காமல் யாரா எல்லாராலுமே தொழில் பண்ண முடியாது. அப்போ வாங்குறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது எப்படி அடைப்போன்றதுக்கு நமக்கு ஃபார்மேட் தெரியணும், ரூல் அண்ட் ரெகுலேஷன் தெரியணும், நமக்கு வந்து சிஸ்டமேட்டிக் ஒரு கான்செப்ட் புரிஞ்சிருக்கணும். அதை நம்ம வந்து அந்த அந்த அதை டிரைவ் பண்ணாமல், அதை வரையறுக்காமல் நம்ம கடன் வாங்குறோன்னா நம்மளால் கடனை திரும்ப செலுத்த முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் பணத்தை நிறைய பேர் கேஷாக லிக்யூடாக லிக்யூடாக வச்சுருப்பாங்க. அதனால் எந்த பிரயோஜனமுமே கிடையாது. உங்கள்கிட்ட கேஷாக பணம் இருக்கா, அது கேஷ் கம்பவுண்ட் கொஞ்சம் வச்சுக்கலாம். மிச்சத்தை எல்லாமே வந்து லேண்ட்லேயோ, ஷேர் லாங் டேர்ம் ஷேர்லேயோ, கோல்ட்லேயோ, பேங்க் டெபாசிட்ஸ்லேயோ, மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். கேஷாக எப்பொழுதுமே வந்து பணத்தை வைப்பதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது வேணால் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கலாம், என்கிட்ட அஞ்சு கோடி இருக்குது, பத்து கோடி இருக்குது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எது அது வந்து உங்களுக்கு எந்த வித பலனையும் கொடுக்காது, அது பயத்தை தான் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது நீங்கள் அப்படி வச்சிங்கன்னா பணம் உங்களுக்கு சேராதுன்றது நீங்கள் தெரிஞ்சுங்க. அப்புறம் பத்தில் ஒரு பங்கு வந்து நம்ம சேர்க்கணும், சேமிப்பு என்பது இருக்கணும். ஆனால் நம்ம யாருமே வந்து சம்பாதிக்கிற மொழியை சேமிப்பு என்ற விஷயத்துக்குள்ளே போகிறதில்ல. அது வந்து உங்களுக்கு பணத்தை சேர்க்காது விடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பணம் கடன் வாங்கினால் திரும்ப சரியான முறையில் சரியான வட்டியுடன் சரியான ஆள்கிட்ட திரும்ப கொடுத்துடணும். ஆனால் நான் வந்து பணம் தான் எனக்கு முக்கியம், ஆட்கள் முக்கியம் இல்லைன்னா நீங்கள் ஏமாற்றலாம். அதனால் அந்த உறவு, அது நண்பனாக இருக்கலாம், மிக குறைவு மிக க்ளோஸான ஒரு ரிலேட்டிவாக இருக்கலாம், அது இழக்க நேரிடும். அந்த இழப்பு என்பது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு பிற்காலத்தில் வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். பணம் ஏமாத்தின யாருடைய குழந்தையும் நல்லா இல்லை. அந்த பெண்கள் பார்த்திங்கன்னா, பெண் குழந்தைகள் பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாமல் இருக்கிறது, அப்பாவுக்கு முன்னாடியே கேன்சர் வந்து இறந்து போகிறது, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, கணவரோட ஹாப்பியாக இல்லாமல் இருக்கிறது, பையன் வந்து அப்பாவுக்கு அடங்காமல் இருப்பான். வீட்டில் ஒரு அஞ்சு பையன் இருக்காங்கன்னா அந்த முதல் பையன் தான் அடுத்து பிஸ்னஸை கவனிக்கணும்னா அவன் வந்து அப்பா கூட சிங்கே ஆக மாட்டான். அப்பா லெஃப்ட்னா ரைட்டு, அவன் ஒரு வெஸ்ட்னா இவன் சவுத், அது போல் தான் இருப்பான். இது போல் விஷயங்கள்லாம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பணத்தை மட்டும் தயவுசெய்து யாருக்கும் ஏமாற்றாதீங்க. இது my humble request. பணத்தை வைத்து ஏற்றத்தாழ்வை வந்து நீங்கள் வரையறுக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட பணம் சேராது. பணம் தான் ஒருத்தனை வந்து உயர்ந்தவன் காமிக்குது, ஒருத்தனை தாழ்ந்தவன் காமிக்குதுன்ற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்து அதன்படி தான் ஒருத்தர் நடத்துவீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் பணம் என்பது வரவே வராது என்பதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். விரல்களில் வந்து ஃபுல்லாக பத்து விரலில் பத்து மோதிரம். நான் இன்ஃபேக்ட் விரல்கள் வந்து பொதுவாக நம்ம உடலில் பாரமே இருக்கக்கூடாது. உடம்புல இந்த கையில் விரல், அந்த கை விரல்களில் எதுக்கு மோதிரம் போடுறான்றது எனக்கு தெரியாது. மோதிர விரல்னு இவங்களே ஒரு கான்செப்ட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறது. மோதிரம் இல்லாமல் இருப்பவன் வந்து பலசாலியாக நான் பார்க்குறேன். அதாவது மனதிடம் உள்ளவங்களாக நான் பார்க்குறேன். பலம் என்பது உடல் பலம் இல்லை, மனதிடம், மனபலம் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு பணம் பெரிய அளவில் இருக்கணும் அப்படின்னா மோதிரம் அணிவதை நீங்கள் தவிர்த்துருங்க. ரெண்டாவது வந்து அம்மா கொடுத்தது, பொண்டாட்டி கொடுத்தது, கல்யாணத்துக்கு போட்டு நிச்சயதார்த்தத்துக்கு போட்டதுலாம் அதெல்லாம் விட்டுருங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது உடம்புல வந்து தேவையில்லாமல் பொருட்களை தூக்கிட்டு சுற்றாதீங்க. எந்த அளவுக்கு நகைகள் இல்லாமல் குறிப்பாக ஆண்கள் இருக்கீங்களோ நல்லது. சிலர் வந்து பெருமாள் அம்சம் இருக்கும், அவங்க நிச்சயமாக ஒரு தங்கமோ வைரமோ ஏதோ ஒன்று வேர் பண்ணிக்கலாம். அது வந்து செயினாகவோ இல்லை கடுக்கனாகவோ ஏதோ ஒரு விஷயமா இருந்துட்டு போகட்டும். எந்த சூழ்நிலையுமே மோதிரங்கள் வந்து அணியாதீர்கள், அது நல்லதல்ல. அது மாதிரி கிரெடிட் கார்டு, பர்சனல் லோன் வந்து வாங்குவது உங்களுக்கு பணத்தை ஈர்க்க உதவாது. அது மிகப்பெரிய தவறான விஷயம். கிரெடிட் கார்டு வெளிநாட்டில் வச்சுருக்கீங்க, என்ன வட்டி பில்லாம் வச்சுட்டு போங்க. தமிழ்நாட்டுக்கு கிரெடிட் கார்டு தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு பர்சனல் லோன் தேவையில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பர்சனல் லோனால் நீங்கள் தான் நீங்கள் குடும்பம் நடத்த முடியும்னா நீங்கள் வந்து தோக்க ஆரம்பிச்சிங்கன்னு அர்த்தம். கவனம் இருக்கட்டும். நிறைய பேர் அந்த மாதிரி பிராண்டட் ஷர்ட்ஸ்லாம் இருக்கும், பேண்ட் ஷர்ட்ஸ்லாம், அதை அப்படியே டூப்ளிகேட் பண்ணுவாங்க, அதை தான் வேர் பண்ணுவாங்க. கேட்டால் வந்து இது டாமி, இது ஏதோ ஒரு பிராண்ட், ஏதோ லூயி விட்டன், ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி அது போன்ற ஆட்கள் வந்து பணத்தை ஈர்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அவங்க ஒரு பொய்யான ஆள், பொய்யான பொருளை வேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படின்றவனுக்கு வந்து வாழ்க்கையில் எல்லாமே பொய்யாக தான் இருக்கும், வந்துடுற மாதிரி இருக்கும், ஆனால் வரவே வராது. ஸோ நீங்களும் எப்போதுமே இது போல் ஒரு காப்பி கேட் பொருட்களை வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் இந்த வெள்ளை நிற செருப்பு வந்து ஆண்களுக்கு ஆகவே ஆகாது. இந்த வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை சட்டை, வெள்ளை நிற செருப்பு போட்டு இந்த ரியல் எஸ்டேட் மீடியேட்டர்ஸ்லாம் இருப்பாங்க. உங்களுக்கு நான் சொல்கிறேன் கேட்டுங்க, நீங்கள் ப்ரொஃபஷனலாக மாறினா தான் பணத்தை ஈர்க்க முடியும். நீங்கள் தயவுசெய்து உங்கள் ட்ரெஸ்ஸில் வந்து கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக செருப்பு வந்து வெள்ளை நிறத்தில் அணியாதீர்கள், அது நல்ல விஷயம் அல்ல.
அதுக்கு அடுத்ததாக வந்து விமானத்தில் போயிட்டு அதில் அந்த போட்டிருப்பாங்க, அந்த லேண்ட் ஹேண்ட் லக்கேஜு அப்படின்னு ஏதோ ஒரு பே அந்த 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 இண்டிகோவில் போகிறோம், ஏர் இண்டியாவில் போகிறோம்னா அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். அது அந்த டேகை கூட கிழிக்க எடுக்க எடுத்து தூக்கி போக மாட்டாங்க, கிழிக்க மாட்டாங்க. அவங்க ஃப்ளைட்டில் போனாங்கன்றது ஊருக்கே தெரியணுமா? இது ஒரு சாதாரண விஷயம். ஃப்ளைட் என்பது இன்றைக்கி டவுன் பஸ் மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ அது வந்து ஒரு ஏழ்மை மனப்பான்மை, அது பிச்சைக்கார மனப்பான்மை. அப்போ நீங்கள்லாம் விமானத்தில் போனீங்கன்னா முதல்ல அந்த அந்த டேக்குக்கு த்ரோ கிழிச்சு தூக்கி போடுங்க. ரெண்டாவது அந்த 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 ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து நம்மளுடைய பேக்கேஜ் ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து இல்லாமல் நம்மளுடைய பொருட்களை பாதுகாத்துக் கொள்வோம், வைத்துக்கொள்ளவும். அப்புறம் உங்கள் மொத்த நகைகளையும் போட்டுட்டு பெண்களுக்கு ஒரு திருமண வீட்டுக்கு போ போகிற வேலையை வந்து நிறைய பேர் வழக்கமாக வச்சுருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, அது உங்கள் காசு, உங்களுடைய அப்பா அம்மா காசு, உங்கள் புருஷன் காசு, நீங்கள் போடுறது எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் இவ்வளோ நகையை நம்மளால் போட முடியலையேன்னு யாராவது ஏக்கத்தோடு வந்து அந்த நகைகளை பார்த்தாங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க நகை ஒரு பின்னாடி ஒன்றுமே இல்லாமல் போயிடும், எந்த நகையுமே நமக்கு ஒட்டாமல் போயிடும். ஸோ பிறரை ஏக்க ஏக்கப்பட வைத்து நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழணுன்ற எண்ணம் மிகப்பெரிய தவறு. அது பணத்தை ஈர்க்க உதவாது. அந்த பந்தா விடாதீர்கள். எல்லாருக்குமே அந்த பந்தா பரமசிவம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் உண்டு. வெட்டி பந்தா, நான் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன், இந்த இதில் போனேன், அந்த விஐபி கூட பேசினேன், இதெல்லாம் வேஸ்ட்டு, வேலைக்கே ஆகாது. பந்தா வந்து விடுறவனுக்கு பணம் சேராது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் நம்ம என்ன வருமானம் சம்பாதிக்கிறோமோ அதுதான் பேசணும் ஒழிய அது குறித்து பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையும் வந்து பணம் குறித்து நீங்கள் பொய் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா பணம் உங்கள் பக்கத்தில் வரவே வராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அண்ட் அட்டாச்மெண்ட் வித் ஆல், எல்லாரு கூடயும் அட்டாச்மெண்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களால் பணம் இருக்க முடியாது. நீங்கள் முருகரை பார்த்துங்க, இந்த கான்செப்ட் புரியும்னா அப்பா வேணாம், அம்மா வேணாம், அண்ணன் வேணாம், உறவுகள் வேணாம், மாமா அத்தை வேணாம், எந்த செல்வம் வேணாம், நான் தனியாக போனால் ஆண்டியாக போய் நின்னார் பார்த்தீங்களா பழனியில் ஆண்டி, பழனி ஆண்டி, அவர் தான் என் நம்பர் ஒன் பணக்காரன் தமிழ்நாட்டில் கோயில்களில். அப்போது அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் இருந்தால் தான் பணம் வரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ அது போல் நீங்கள் அட்டாச்மெண்ட்டோட எல்லாத்தோட அட்டாச்மெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏமாளியாக தான் இருப்பீங்க. அண்டு பதினாறாவது விஷயம் வந்து என்னென்னா, நீங்கள் எப்போ எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து தானம் செய்யுங்கள். அதிலும் குறிப்பாக அன்னதானம் வந்து மிக சிறப்பு. அதனால தான் வந்து அந்த மக்களுக்கு அதை பரிகாரம் பின்னாடி போய் ஜோசியம் பின்னாடி போய் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த கான்செப்டுக்காக தான் நம்ம மக்களை வெளில கொண்டு வந்து கடவுள் தான் மிகப்பெரியவர், திருச்செந்தூர் முருகத்தை அல்டிமேட்டு, இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, திருவக்கரை வக்கரகாளியம்மன், ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு ஒரு நேரம் இருக்கின்றது. எல்லா நேரத்துலையும் வந்து இப்போ டாக்டருக்கு நேரத்தில் தான் ஹாஸ்பிட்டல் போக முடியும். அதே போல் அந்த பவர் ஃபார் the temple வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் தான், குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட கிழமை தான் அப்படின்னும் போது இப்போ பங்குனி சார் உத்திரம்னா வந்து ஸ்ரீரங்கம் தாயாரை போய் பார்க்கணும். இது போல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் டெரைவ் பண்ணி வச்சுருக்கேன். நான் கூடிய விரைவில் அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ அந்த வகையில் இது போல் அன்னதான இதுக்கெல்லாம் நீங்கள் டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று தான் எனக்கு ஒரு ஒரு ரொம்ப பிடித்த ஒரு பெண்மணி எனக்கு பெங்களூர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க.
அது மாதிரி அண்ணா நான் வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு, கொடுங்க, அது உங்கள் உங்களுக்கு எப்படி அந்த அம்மனை பிடிக்குன்னு கேட்டேன். என்னவோ தெரியல, அதை பார்த்தோன்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுபோல் நீங்களும் வந்து உங்களுடைய சேவிங்கில் பத்து ரூபா சேவ் பண்ணிங்களா, ஒரு ரூபாய் இது போல் அன்னதான நிகழ்வுக்கெலாம் செலவு பண்ணுங்கள். முகம் தெரியாத எனக்கு எந்த விதத்துலையுமே சொந்தம்ன்ற சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த பரிமளாகான் டீச்சர்லாம் வந்து அவங்க அரசு வேலை இருந்தால் கூட எடுத்து ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்து செல்கிறாங்க. அதுபோல் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஊரில் இருக்க கோயிலில் அன்னதானம்ன்ற ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் மக்கள் கூடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும், மக்கள் தங்களுக்குள்ளே பேசக்கூடிய நிலைமை ஏற்படும், நல்ல மாற்றம் வரும், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாய சூழ்நிலையை உருவாக்க வந்து இது ரொம்ப பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அப்போது இதுக்கு வந்து எல்லாரோட சப்போர்ட்டும் தேவைன்றதுக்காக நான் சொல்கிறேன். நான் பிள்ளையார் சொல்லி போட்டேன், அதை அப்படியே அடுத்த கட்டம் கொண்டு போகிறது வந்து உங்கள் கையில் இருக்குது. ஸோ நடப்பது நடக்கட்டும். அண்டு இதுதான் வந்து இன்றைக்கி நான் சொல்ல வந்த விஷயம். இது போக ஒரு நாலு ரூல் மட்டும் சொல்லிடுறேன், பணம் சார்ந்த ரூல்ஸ். இதை நீங்கள் எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க. ஒன்று வந்து பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் யூஎஸில் ஒரு சர்வே பண்ணுறாங்க, ஒரு ரிசர்ச் டாக்குமெண்ட்டில் அது இருந்தது. எழுபத்தஞ்சாயிரம் டாலர் சம்பாதிக்கிற சம்பாதிச்சிட்டா சந்தோஷம், அதுக்கு மேலே மா அதாவது வருஷ வருஷ வருமானம், அதுக்கு மேலேன்னா எந்த பெரிய ஹாப்பினஸும் அது வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கல. ஸோ மேக்ஸிமம் ஹாப்பினஸ் வந்து எழுபத்தஞ்சாயிரம் டாலர் தான் கொடுக்குது. அதுபோல் த இந்தியாவில் தமிழ்நாட்டில் யாரும் சர்வே பண்ணல. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பணமே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சந்தோ சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கும், எல்லா டைமும் மகிழ்ச்சியை கொடுக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து பணக்காரனுடைய மகன் வந்து செலவாளி, செலவாளியோட மகன் கடனாளி, கடனாளியோட மகன் வந்து பொறுப்பாளி, பொறுப்பாளியோட மகன் வந்து பணக்காரன். திரும்ப இது ஒரு சைக்கிள், இது பண சுழற்சி, எதுவும் நிரந்தரம் இல்லைன்றதுக்காக நான் சொல்கிறேன். பணக்காரனுடைய மகன் வந்து மிகப்பெரிய செலவாளியாக இருக்கிறான், மிகப்பெரிய செலவாளியோட மகன் கடனாளி ஆகிடுவான், மிகப்பெரிய கடனாளியோட கடனாளியோட மகன் வந்து மிகப்பெரிய பொறுப்பாளி ஆகிறான். மிகப்பெரிய பொறுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா அவன் மிகப்பெரிய பணக்காரன், அவனோட பையன் வந்து மிகப்பெரிய பணக்காரன் ஆகிடுறான். ஸோ இந்த பண சுழற்சியை புரிந்து கொள்ளுங்கள். எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் நிரந்தரம் இல்லை என்பது எப்போதுமே தூங்கு எழுந்திருக்கும் போது தூங்க போகும்போது ஞாபகம் வச்சுப்போம். உங்களுக்கு எந்த கஷ்டமும் உங்களுக்கு பக்கத்தில் வராது. மூணாவது, மூணு விஷயங்கள் உங்களை வந்து கட்டுப்படுத்த அனுமதிக்கக்கூடாது. பிற மனிதர்கள் எந்த சூழ்நிலையும் உங்களை கட்டுப்படுத்தக்கூடாது, ஒன்று. நம்பர் ரெண்டு, உங்களுடைய கடந்த கால அனுபவம் உங்களை கட்டுப்படுத்தக்கூடாது. நம்பர் மூன்று, பணம் உங்களை கட்டுப்படுத்தக்கூடாது. நாலாவது விஷயம், இந்த வாழ்க்கையில் எது வேண்டும் என்றாலும் என்னால் முடியும் என்ற எண்ணம், சிந்தனை தான் உங்களை அடுத்த கட்டம் நகர்த்தும். ஸோ இந்த நாலு ரூலுமே பணம் சார்ந்த விஷயங்கள். மேலும் பணம் சார்ந்த பலாயிரக்கணக்கான தகவல்களை வரும் நாட்களில், வரும் வாரங்களே, வரும் மாதங்களே நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிகளுக்கு என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மனுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சேனலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.